ஸூரா அல் ஹஷ்ர். பொருள் ஒன்று கூட்டுதல். மதினாவில் அருளப்பட்டது. அத்தியாயம் 59, வசனங்கள் 24. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். வானங்களிலுள்ளவையும் பூமியிலுள்ளவையும் அல்லாஹுவை துதி செய்கின்றன. அவன்தான் யாவரையும் மிகைத்தவன், தீர்க்கமான அறிவுடையவன். அவன் எத்தகையவனென்றால், வேதத்தையுடையோரில் நிராகரித்தார்களே அவர்களை அவர்களுடைய வீடுகளிலிருந்து மதினாவிலிருந்து ஷாம் தேசத்தின் பால் முதல் வெளியேற்றத்திற்காக வேண்டி வெளியேற்றினான். அவர்கள் தங்கள் வீடுகளிலிருந்து வெளியேறி விடுவார்கள் என்று நீங்கள் எண்ணவில்லை. மேலும் அவர்கள் தங்களுடைய கோட்டைகள் அல்லாஹுவை விட்டு தங்களை தடுத்துக் கொள்பவை என்று நிச்சயமாக எண்ணிக்கொண்டிருந்தார்கள். ஆகவே அவர்கள் எண்ணி பார்த்திராத விதத்தில் அல்லாஹ் அவர்களிடம் தனது வேதனையை கொண்டு வந்துவிட்டான். மேலும் அவர்களுடைய உள்ளங்களில் திகிலை போட்டான். அதனால் அவர்கள் தம் கரங்களாலும் விசுவாசிகளின் கரங்களாலும் தம் வீடுகளை பாழ்படுத்திக் கொண்டனர். பார்வைகள் உடையோரே, இதன் மூலம் உபதேசம் பெற்று நீங்கள் படிப்பினை பெறுவீர்களாக. மேலும் அல்லாஹ் அவர்களின் மீது அவர்கள் குடும்ப சகிதம் அவர்களுடைய ஊரிலிருந்து வெளியேறுவதை விதித்திருக்காவிடில் இவ்வுலகத்திலேயே அவன் அவர்களை வேதனை செய்திருப்பான். அன்றியும் மறுமையில் அவர்களுக்கு நரக நெருப்பின் வேதனை உண்டு. இது ஏனென்றால் நிச்சயமாக அவர்கள் அல்லாஹுவுக்கும் அவனுடைய தூதருக்கும் மாறு செய்து கொண்டு அவர்களை விரோதித்து விட்டார்கள் என்பதினாலாகும். இன்னும் எவர் அல்லாஹுவிற்கு மாறு செய்கின்றாரோ நிச்சயமாக அல்லாஹ் அவரை தண்டிப்பதில் மிக கடினமானவன். விசுவாசிகளே, நீங்கள் அவர்களுடைய பேரித்த மரங்களை வெட்டியதும் அல்லது வெட்டாது அவைகளின் வேர்களின் மீது நிற்கக்கூடியதாக நீங்கள் அவைகளை விட்டு வைத்ததும் அல்லாஹுவின் அனுமதி கொண்டும் அந்த பாவிகளை அவன் இழிவுபடுத்துவதற்காகவும். மேலும் அவர்களிடமிருந்து அல்லாஹ் தன்னுடைய தூதருக்கு எதை மீட்டு கொடுத்தானோ அதை பெறுவதற்காக விசுவாசிகளே, நீங்கள் குதிரையையோ ஒட்டகத்தையோ ஓட்டவில்லை. எனினும் அல்லாஹ் தான் நாடியவர்களின் மீது தன்னுடைய தூதர்களை ஆதிக்கம் செலுத்தச் செய்கிறான். மேலும் அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் ஆற்றலுடையவன். வெற்றி கொள்ளப்படும் அனைத்து ஊரார்களிடமிருந்து தன் தூதருக்கு அல்லாஹ் மீட்டு கொடுத்தானே அவை.
அவற்றில் அல்லாஹுவுக்கும் அவனுடைய தூதருக்கும் அவருடைய பந்துக்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் வழிபோக்கருக்கும் உரியதாகும். செல்வம் உங்களிலுள்ள பணக்காரர்களுக்கிடையில் மட்டுமே சுற்றி கொண்டிருக்காமல் இருப்பதற்காக இவ்வாறு பங்கீடு செய்யுமாறு அல்லாஹ் கட்டளையிட்டுள்ளான். அன்றியும் நம்முடைய தூதர் உங்களுக்கு எதை கொடுத்தாரோ அதை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். அவர் எதனை விட்டும் உங்களை தடுத்தாரோ அதிலிருந்து நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். மேலும் அல்லாஹுவுக்கு நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் தண்டிப்பதில் மிக்க கடினமானவன். தங்கள் வீடுகளையும் தங்கள் பொருட்களையும் விட்டு அக்கிரமமாக மக்காவிலிருந்து வெளியேற்றப்பட்டார்களே, அத்தகைய ஹிஜ்ரத்து செய்தவர்களான ஏழைகளுக்கும் அப்பொருளில் பங்குண்டு. அவர்கள் அல்லாஹுவிடமிருந்து பேரருளையும் அவனுடைய பொருத்தத்தையும் தேடுகின்றனர். இன்னும் அல்லாஹுவுக்கும் அவனுடைய தூதருக்கும் உதவி செய்கின்றனர். இவர்கள்தாம் உண்மையாளர்கள். இன்னும் முஹாஜிரன்களாகிய அவர்களுக்கு முன்பே மதினாவில் வீட்டையும் அல்லாஹுவின் மீது விசுவாசம் கொள்வதையும் கலப்பற்றதாக்கி கொண்டிருந்தார்களே, அத்தகைய அன்சாரிகளானவர்கள் தம்பால் ஹிஜ்ரத்து செய்து வந்தோரை நேசிப்பார்கள். மேலும் ஹிஜ்ரத்து செய்து வந்த அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதை பற்றி தங்கள் நெஞ்சங்களில் காழ்ப்புணர்ச்சியை பெறமாட்டார்கள். மேலும் தங்களுக்கு கடும் தேவையிருந்த போதிலும் தங்களை விட முஹாஜிரின்களான அவர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள். இன்னும் எவர் தன் உலோகத்தனத்திலிருந்து காக்கப்பட்டாரோ அத்தகையோர்தாம் வெற்றி பெற்றவர்கள். மேலும் அவர்களுக்கு பின் வந்தார்களே அத்தகையவர்கள், எங்கள் இரட்சகனே, எங்களையும் விசுவாசம் கொள்வதில் எங்களை முந்தி விட்டார்களே, அத்தகைய எங்களுடைய சகோதரர்களையும் நீ மன்னித்தருள்வாயாக. விசுவாசம் கொண்டவர்களை பற்றி எங்களுடைய இதயங்களில் வெறுப்பை ஏற்படுத்தாதிருப்பாயாக. எங்கள் இரட்சகனே, நிச்சயமாக நீ மிக்க இரக்கமுடையவன், மிக கருணையுடையவன் என்று பிரார்த்தனை செய்தும் கூறுவார்கள். நபியே, நயவஞ்சகர்களாக ஆகிவிட்டார்களே, அவர்களை நீர் பார்க்கவில்லையா? அவர்கள் வேதத்தையுடையோர்களில் உள்ள நிராகரித்து விட்டோரான தங்கள் சகோதரர்களிடம், நீங்கள் உங்கள் இல்லத்தை விட்டு வெளியேற்றப்பட்டால் உங்களுடன் நாங்களும் நிச்சயமாக வெளியேறி விடுவோம். மேலும் உங்கள் விஷயத்தில் உங்களுக்கு விரோதமான நாங்கள் எவருக்கும் ஒரு காலத்திலும் கீழ்ப்படிய மாட்டோம். உங்கள் மீது போர் தொடுக்கப்பட்டால் நிச்சயமாக நாம் உங்களுக்கு உதவியும் புரிவோம் என்று கூறுகின்றனர். அல்லாஹுவோ நிச்சயமாக அவர்கள் பொய்யர்கள் என்று சாட்சியம் கூறுகின்றான். ஏனென்றால் அவர்கள் வெளியேற்றப்பட்டால் இவர்கள் அவர்களுடன் வெளியேறி செல்ல மாட்டார்கள். அவர்கள் மீது போர் தொடுக்கப்பட்டாலோ அவர்களுக்கு உதவி புரிய மாட்டார்கள். அவர்களுக்கு இவர்கள் உதவி செய்ய முன் வந்த போதிலும் நிச்சயமாக புறங்காட்டியே அவர்கள் ஓடிவிடுவார்கள். பின்னர் எவராலுமே அவர்கள் எத்தகைய உதவியும் செய்யப்பட மாட்டார்கள். திட்டமாக நீங்கள் அவர்களுடைய நெஞ்சங்களில் பயத்தால் அல்லாஹுவை பற்றிய பயத்தை விட மிக்க அதிகமானவர்களாக இருக்கிறீர்கள். அது நிச்சயமாக அவர்கள் விளங்கிக் கொள்ள முடியாத சமூகத்தினராக இருப்பதினாலேயாகும். கோட்டைகளால் அரண் அமைக்கப்பட்ட ஊர்களிலோ அல்லது சுவர்களுக்கு அப்பாலோ அல்லாமல் அவர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்தவர்களாக உங்களுடன் யுத்தம் புரிய மாட்டார்கள். அவர்களுக்கு மத்தியிலே அவர்களின் சண்டை கடினமாக இருக்கும். அவர்களை ஒன்று பட்டிருப்பதாக நீர் எண்ணுகின்றீர். ஆனால் அவர்களுடைய இதயங்களோ சிதறி கிடக்கின்றன. அதன் காரணமாவது நிச்சயமாக அவர்கள் அறியாதவர்களான சமூகத்தார் என்பதினாலாகும். அவர்களுக்கு உதாரணமாவது அவர்களுக்கு முன்னர் காலத்தால் சமீபத்தில் உள்ளோரின் உதாரணத்தை போன்றதாகும். அவர்கள் தங்களுடைய செயல்களுக்குரிய தீய பலனை பத்ர் யுத்தத்தில் சுவைத்தார்கள். இன்னும் மறுமையில் அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனையுண்டு. இவர்களுக்கு உதாரணம் ஷைத்தானுடைய உதாரணத்தை போன்றதாகும். அவன் மனிதனிடம், நீ அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் நிராகரித்து விடு என்று கூறிய சமயத்தில் அதை கேட்டு பின்னர் அவன் நிராகரித்து விட்ட பொழுது ஷைத்தான் அவனிடம், நிச்சயமாக நான் உன்னை விட்டு நீங்கிக் கொண்டேன், அகிலத்தாரின் இரட்சகனாகிய அல்லாஹுவுக்கு நிச்சயமாக நான் பயப்படுகிறேன் என்று கூறினான். ஆகவே நிச்சயமாக ஷைத்தானும் நிராகரித்த மனிதனுமாகிய அவ்விருவரும் நரகத்தில் அதில் அவ்விருவரும் நிரந்தரமாக தங்கி இருப்பவர்கள் என்பதே அவ்விருவருடைய முடிவாக ஆகிவிட்டது. மேலும் அது அநியாயக்காரர்களின் கூலியாகும். விசுவாசம் கொண்டோரே, அல்லாஹுவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு ஆத்மாவும் மறுமை நாளைக்காக எதனை முற்படுத்தி இருக்கிறது என்பதை பார்க்கட்டும். இன்னும் அல்லாஹுவை நீங்கள் பயந்து நடந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நன்குணர்பவன். விசுவாசிகளே, அல்லாஹுவை நிராகரித்து அவனை முற்றிலும் மறந்து விட்டார்களே, அத்தகையவர்களைப் போன்று நீங்களும் ஆகிவிட வேண்டாம். ஏனென்றால் அல்லாஹுவாகிய அவன் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நட்பாக்கியங்களிலிருந்து அவர்கள் தங்களையே மறக்குமாறு செய்துவிட்டான். அத்தகையோர்தாம் அல்லாஹுவின் வழிபாட்டிலிருந்து வெளியேறியவர்களான பாவிகளாவர். நரகவாசிகளும் சொர்க்கவாசிகளும் சமமாக மாட்டார்கள். சொர்க்கவாசிகள் அவர்கள்தாம் வெற்றி அடைந்தவர்கள். நபியே, இந்த குர்ஆனை மலையின் மீது நாம் இறக்கி வைத்திருந்தால் அல்லாஹுவின் பயத்தால் பணிந்ததாக பிளந்துவிடக் கூடியதாக அதை நிச்சயமாக நீர் கண்டிருப்பீர். மேலும் அந்த உதாரணங்கள் அவற்றை மனிதர்களுக்கு அவர்கள் சிந்திப்பதற்காகவே நாம் கூறுகிறோம். அவன்தான் அல்லாஹ். அவன் எத்தகையவன் என்றால் அவனைத் தவிர வணக்கத்திற்குரிய வேறு நாயன் இல்லை. அவன்தான் உண்மையான பேரரசன், பரிசுத்தமானவன், சாந்தி அளிப்பவன், அபயம் அளிப்பவன், கண்காணிப்பவன், யாவரையும் மிகைத்தவன், அடக்கி ஆளுபவன், பெருமைக்குரியவன். அவர்கள் இணை வைப்பவற்றை விட்டும் அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன். அவன்தான் அல்லாஹ் படைப்பவன். அவனே படைப்புகளை ஒழுங்குபடுத்தி உண்டாக்குபவன். அவனே படைப்பினங்களின் உருவத்தை அமைப்பவன். அவனுக்கு அழகான பெயர்கள் இருக்கின்றன. வானங்களிலும் பூமியிலும் உள்ளவை அனைத்தும் அவனையே துதி செய்கின்றன. அவனே யாவரையும் மிகைத்தோன், தீர்க்கமான அறிவுடையோன்.